Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, இந்த பூமி தானுங்க. நல்ல செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணறு, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. என்ன விவசாயம் வேணாலும் பண்ணலாமுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோ தென்னந்தோப்பு இருக்குதுங்க. குடியிருப்பு பகுதி இருக்குதுங்க. எல்லாமே இருக்குதுங்க. லேண்டு சூப்பரான வாஸ்துப்படி இருக்குதுன்னு வைங்களேன். சூப்பரான லேண்டு வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதுதான் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா செவ்வக வடிவ அமைப்பில் இருக்குமுங்க. ஸ்கொயராக வருமுங்க. பாருங்க, மண் பாருங்கள், நல்லா செம்மண். இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுன்னு சேர்ந்து மொத்தம் ஐம்பது லட்சம்ங்க. இந்த விலையில் இவ்வளவு வசதியோட பூமி கிடையாதுங்க. தண்ணீர் வசதியோடைங்க, இபி சர்வீஸுங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம், நல்ல ஒரு பக்கத்தில் தோட்டங்கள் நிறைந்த பகுதி. இவ்வளோ வசதியோடு இந்த விலையில் கிடையாதுங்க. நல்லா இருக்குதுங்க பூமி. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமெல்லாம் வச்சுக்கிறாங்க. தென்னங்கன்று எல்லாமே இருக்குது பாருங்க. வீடியோவில் தெரியுதுங்களா? அந்த ஃபென்சிங் போட்டது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்கார் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த லேண்டு வாங்கலாமுங்க. ஒரு சூப்பரான சூப்பரான லேண்டுங்க. மொத்தமாக ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒன்றே கால் ஏக்கரும் சேர்ந்துங்க. எல்லா விவசாயம் பண்ணலாமுங்க. நல்ல பூமிங்க. இவ்வளோ வசதி இல்லாமையே ஏக்கர் ஐம்பதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கிணறு, இபி சர்வீஸு, பிஏபி எல்லாம் சேர்ந்து ஐம்பது சொல்கிறாங்க. இதை பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.